இந்தியாவில் முதன் முதலில் தொழிலாளர் தினம் 1923 மே 1 இந்த நாளில் சென்னையில் திருவல்லிக்கேணி கடற்கரையில் கொண்டாடப்பட்டது. இக்கொண்டாட்டம் சிங்காரவேலரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. யார் இந்த சிங்காரவேலர்? இந்திய விவசாய தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொடக்ககால தலைவர்களில் ஒருவர். மே தினம் ஏன் கடைபிடிக்கப்படுகிறது? ஹே மார்க்கெட் படுகொலை. சிகாகோவின் ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் 1886 மே மாதம் 4ஆம் தேதி ஒரு தொழிலாளர் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நாளொன்றுக்கு 8 மணி நேர வேலை என்ற கோரிக்கையை முன்வைத்து அமைதியாக தொடங்கிய இக்கூட்டத்தில் காவல்துறை துப்பாக்கிச் சூடு நடத்தி பலரை சுட்டுக் கொன்றது. ஹே மார்க்கெட் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இன்றளவும் சர்வதேச தொழிலாளர் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது.